தினத்தந்தி மற்றும் VIT Chennai இணைந்து வழங்கும் கல்வி கண்காட்சி 2025 திருச்சி மற்றும் சேலத்தில் அனுமதி இலவசம்.
அண்மை செய்தி, சென்னையில் பல்வேறு இடங்களில் ஒரே நேரத்தில் 7 செயின் பறிப்பு சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. 15 சவரனுக்கு மேல் நகை பறிப்பால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். காலை 6 மணி முதல் 7 மணி வரை நடந்த சம்பவத்தால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். ஒரே நேரத்தில் 7 இடங்களில் செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரே கும்பலைச் சேர்ந்த நபர்களா, வெவ்வேறு நபர்களா? முதற்கட்ட தகவல் என்ன?
சென்னையில அடையாறு காவல் மாவட்டம் உட்பட மொத்தம் சென்னையில 7 இடங்கள்ல ஒரே நேரத்துல செயின் பறிப்பு சம்பவமானது நிகழ்ந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திருவான்மியூர் இந்திரா நகர் பகுதியில வேலைக்கு சென்று கொண்டிருந்த லட்சுமி என்ற பெண்ணிடம் 5 சவரன் செயின் ஆனது பறிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதனை திருவான்மியூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல சாஸ்திரி நகர் பகுதியில பயிற்சி மேற்கொண்டிருந்த அம்புஜம் என்ற பெண்மணியிடம் அரை சவரன் செயின் ஆனது பறிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அதே போல கிண்டி MRC மைதானம் அருகே நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த நிர்மலா என்ற பெண்ணிடம் 5 சவரன் செயின் பறிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளது. சைதாப்பேட்டை வேலைக்கு சென்று கொண்டிருந்த இந்திரா என்ற பெண்ணிடம் 1 சவரன் செயின் பறிப்பு சம்பவமானது நிகழ்ந்துள்ளது. இதே போல வேளச்சேரி டான்சி நகர் தலப்பாக்கட்டு அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில பெண்ணிடம் செயின் பறிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மேலும் இதே போல பள்ளிக்கரணையில ஒரு இடத்திலும் ஒரு செயின் பறிப்பு சம்பவமானது நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் முழுவதுமே ஒரே நேரத்துல 1 மணி நேரத்திற்குள்ள நடைபெற்றிருப்பதாக போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த கும்பலானது பள்ளிக்கரணையிலிருந்து கிளம்பி அதன் பின்பாக அடையாறு, வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் புகுந்து 1 மணி நேரத்திற்குள்ளவே இந்த கைவரிசைகளை காட்டிவிட்டு இவர்கள் தலைமறைவாக இருப்பதும் போலீசாரின் CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போது இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக அனைத்து காவல் நிலையத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த கும்பல் யார் என விசாரணையானது நிகழ்த்தப்பட்டு வருகிறது. இவர்கள் ஒரே இருசக்கர வாகனத்துல 2 பேர் வந்த கும்பல் தான் என போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்துல இந்த 7 இடங்கள்ல செயின் பறிப்பு சம்பவமானது நிகழ்ந்திருப்பதால அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் அந்த நபர்களை நெருங்கிவிட்டதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
தினத்தந்தி மற்றும் VIT Chennai இணைந்து வழங்கும் கல்வி கண்காட்சி 2025 திருச்சி மற்றும் சேலத்தில் அனுமதி இலவசம்.